சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கட்சியிலிருந்து அதிரடியாக விலகுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது மேலும் மேலும் புதிய புதிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி வருவது சீமானை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சேலம் மாநகர் நாம் தமிழர் கட்சியின் வீர தமிழர் முன்னணி மாவட்ட செயலாளர் வைரம் அந்த கட்சியிலிருந்து தற்போது அதிரடியாக விலகிவிட்டார். சீமான் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து நேற்று தங்கம் உட்பட பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிரடியாக வரிசை வரிசையாக விலகி வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாகி சீமானை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இது நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடியாக மாறியுள்ளது. இதனால் சீமான் அதிர்ச்சியில் இருந்து வருவதாகவும் சீமான் தற்போது அரசியல் களத்தில் தனித்து விடப்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறப்படுவது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.